CAT Common Admission Test இன்னைக்கு தேதிக்கு இந்தியாவில் நடத்தப்படக்கூடிய கடினமான போட்டித் தேர்வுகளில் செகண்ட் பொசிஷனில் இருக்கக்கூடியது. யூபிஎஸ்சிக்கு அப்புறமா செகண்ட் பொசிஷனில் இருக்குது எம்பிஏவுக்கான நுழைவுத் தேர்வு. ஸோ நான் Suman, welcome back to my YouTube channel. Sorry, welcome to my YouTube channel. இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம கேட் என்ன அண்ட் கேட் எழுதுனா நமக்கு என்ன பெனிஃபிட், அதுக்கான செக்ஷன் என்னென்ன சிலபஸ்லாம் கேட் கவர் பண்ணி வரும், அண்ட் CAT preparation பண்ணுறதுக்கு எவ்வளோ டைம் எடுக்கும், eligibility criteria, CAT entrance exam எழுதுக்கான eligibility criteria என்ன இருக்கணும், அண்ட் எவ்ரி திங் எப்படி ஒரு டாப் பி ஸ்கூலில் ஐஐஎம்ல சீட் எடுக்கலாம் அண்ட் அதோட பெனிஃபிட் என்ன எல்லாத்தையுமே இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அண்ட் எப்படி அப்ளிகேஷன் பண்ணுறது, எப்போ அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும், எக்ஸாம் ப்ரிப்பரேஷன், எவ்ரி திங் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க போகலாம், let's get into the video. MBA பொதுவாக கரியரில் ஒரு செகண்ட் ஆப்ஷனை கொடுக்கறது MBA. நம்ம யூஸ்வலி ஏதோ ஒரு டிகிரி பண்ணி சரியாக வேலை கிடைக்கல, இல்லை கரியரில் அதிக ஹைக் போக முடியல அப்படிங்கும்போது செகண்ட் கரியர் ஆப்ஷனாக most of the people choose பண்ணக்கூடிய மாஸ்டர் டிகிரி MBA. இந்த MBA பண்ணுறதுக்கு அண்டர் கிராஜுவேஷனில் என்ன வேணால் பண்ணியிருக்கலாம். BA, BCom, BE, majority engineering side இருந்து IIM choose பண்ணுறாங்க. அண்ட் எனி டிகிரி மெடிக்கல் ரிலேட்டடாக இருக்கலாம், அண்ட் என்ன டிகிரியாக இருந்தாலும் இருக்கலாம். ஒரு அண்டர் கிராஜுவேஷனுக்கு அப்புறம் எம்பிஏங்கிறது எல்லாருமே பண்ணலாம். இன்றைக்கி MBA அப்படிங்கிறது நம்ம நார்மலாக ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் பண்ணலாம், இன்ஜினியரிங் காலேஜில் MBA பண்ணலாம், அண்ட் பி ஸ்கூலில் பண்ணலாம். ஸோ இந்த பி ஸ்கூலில் MBA பண்ணுறதுக்கும் நம்ம ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் MBA பண்ணுறதுக்குமே நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. உதாரணமாக ஒரு டாப் பி ஸ்கூல் ஐஐஎம்ல MBA பண்ணுறவங்களோட average package top B school tier 1 காலேஜை கம்பேர் பண்ணும்போது ஒரு ஆவரேஜ் சேலரிங்கிறது 20 LPலேருந்து 30 LPA வரைக்கும் இருக்கும். நான் சொல்கிறது tier 1 colleges, top B school, IIM Allahabad, IIM Bangalore, IIM Calcutta, IIM Lucknow, அப்புறமா IIM Kozhikode, இந்த மாதிரியான பி ஸ்கூலில். ஆனால் அதுக்கடுத்து இருக்கக்கூடிய பி ஸ்கூலில் கூட ஆவரேஜ் பேக்கேஜ் அப்படிங்கிறது ஒரு 15 LPலேருந்து 25 LPM வரைக்கும் இங்கிற பேக்கேஜில் பிளேஸ் ஆக முடியும். ஸோ பொதுவாக IIM அப்படிங்கிறது அதிகமான சேலரியில் வந்து அவங்க கரியரை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி கொண்டு வரப்பட்டது கிடையாது. எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கும், IIM 1947 அன்னைக்கு தேதிக்கு இந்தியாவோட ஃபஸ்ட்டு பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்களால் அயல் நாடுகளோட கம்பேர் பண்ணும்போது அங்கே இருக்கிற அங்கே ஹார்ட்வேர் பி ஸ்கூல்லாம் இருக்குது. அதே மாதிரி நம்ம இந்தியாவில் மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸில் மாணவர்கள் நல்லா வரணும், அது மூலமாக நல்ல உட்கட்டமைப்பு, மேனேஜ்மெண்ட் அண்ட் பிஸ்னஸ் எல்லாமே இந்தியாவில் க்ரோ ஆகணும், போட்டி சந்தைக்கு ஏற்ற மாதிரி நாம் பலப்படணும் அப்படிங்கிறதுக்காண்டி கொண்டு வரப்பட்டது தான் இந்த பி ஸ்கூல் ஐஐஎம்ஸ். இன்றைக்கி இந்தியாவில் 21+ IIMs இருக்குது. ஓவரால் சீட் அப்படிங்கிறது 7000க்கு மேற்பட்ட சீட்ஸ் இருக்குது ஐஐஎம்ஸில். ஸோ இங்கே போகிறதுக்காக நுழைவுத் தேர்வாக கொண்டு வரப்பட்டது தான் CAT Common Admission Test. இந்த CAT exam யார் யார் எழுதலாம் அப்படின்னு பார்க்கலாம். So eligibility criteria, CAT exam graduate ஆனால் யார் வேணாலும் எழுதலாம். நீங்கள் இப்போ காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, எனி டிகிரி ஃபைனல் இயர் பண்ணிக்கிட்டு இருந்தாலுமே எழுதலாம். ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் பண்ணால் எழுத முடியாது. பிஎஸ்சி பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் தேர்ட் இயரில் பண்ணலாம். இல்லை இன்ஜினியரிங் பண்ணுறீங்கன்னா ஃபைனல் இயர், உங்களோட ஃபோர்த் இயர் நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த CAT exam அப்படிங்கிறத நீங்கள் எழுதலாம். CAT exam கரெக்டாக ஆன்சர் பண்ணுற ஒவ்வொரு MCQ கொஷினுக்கும் 3 மார்க்ஸ் கொடுக்கப்படும். நெகட்டிவ் மார்க் அப்படிங்கிறது -1 அப்படிங்கிற எம்சி கொஷினுக்கு நெகட்டிவ் மார்க்குங்கிறது எதுவுமே இல்லை. CAT exam இந்த 3 செக்ஷனுக்கு கீழே தான் கொஸ்டின்ஸ் கேட்கப்படும். Number 1 verbal ability and reading comprehension. So இதிலிருந்து ஒரு 24 கொஸ்டின் கேட்கப்படும், 72 மார்க்ஸ். உங்களோட கிராமர் அப்புறமா வெக்கபுலரியை இதை டெஸ்ட் பண்ணும்படி இங்கிலீஷை ஒரு டூலாக வச்சு அதிலிருந்து கொஷின்ஸ் இதில் கேட்கப்பட்டிருக்கும். ஸோ நீங்கள் பிகாம் படிச்சிருக்கீங்க, அது ரிலேட்டடாக வருமானா வராது. இன்ஜினியரிங் படித்தா அது ரிலேட்டடாக தான் வருமானம். இது காமனாக எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே அட்டன் பண்ணுற மாதிரியாக தான் இந்த கொஷின்ஸ் இருக்கும். Second, data interpretation and logical reasoning. இதிலிருந்து ஒரு 20 கொஷின் கேட்கப்படும், 60 mark. 20 question 60 marks. Question எல்லாமே உங்களோட அனலிட்டிக்கல் திங்கிங்கை பேஸ் பண்ணியிருக்கும். கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் டஃப் லெவல், மாடரேட்லேருந்து டஃப் லெவலில் இருக்கிறதா சொல்லப்படுது. அண்ட் சாட்ஸ், டேபிள்ஸ், பசில்ஸ்லாம் சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். தேர்ட், குவான்டிடேட்டிவ் எபிலிட்டி. இதுல இருந்து 22 கொஸ்டின் கேட்கப்படும், 66 மார்க்ஸ். மேக்ஸ் பேஸ் பண்ணி இருக்கும். அல்ஜிப்ரா, ஜியோமெட்ரிக்ஸ், நம்பர்ஸை யூஸ் பண்ணி திங்க் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். ஓவரால் மார்க்ஸ் அப்ராக்சிமேட்டாக 198 மார்க்ஸ். டூரேஷன் 2 hours 120 மினிட்ஸ்ங்கிறது இந்த டெஸ்ட் இருக்கும். அண்ட் டெஸ்ட்டு வந்து சிஸ்டம் பேஸ்டு தான் இருக்கும். ஆனால் சென்டர்ஸ் ஓவரால் ஒரு 500க்கு மேற்பட்ட சென்டர் இந்தியாவில் இருக்கும். அந்த சென்டரில் போய் எழுதுகிற மாதிரி இருக்கும். நம்ம வீட்டிலேருந்தே எழுத முடியாது. எக்ஸாம் எல்லாம் கண்டக்ட் பண்ணுறது டாப் 6 IIM தான். எவ்ரி இயர் ரொட்டேஷனலாக ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு IIM conduct பண்ணுவாங்க. இந்த 2025க்கான கேட் எக்ஸாமை IIM Kozhikode அவங்க கண்டக்ட் பண்ணுறாங்க. கேட் எக்ஸாமுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ கேட் எக்ஸாமுக்கு நம்ம ஆஃப்லைனில் எங்கேயுமே போய் அப்ளிகேஷன் வாங்க முடியாது. கேட் எக்ஸாமுக்கு எவ்ரி இயர் செப்டம்பர் மந்த்து அவங்களுடைய வெப்சைட்டில் iimcat.ac.in இந்த வெப்சைட்டில் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும் செப்டம்பரில். அண்ட் அக்டோபரில் அந்த அப்ளிகேஷனுங்கிறது முடிஞ்சிடும். இந்த வருஷம் 2025க்கு ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. And every year November last Sunday அப்படிங்கிறது CAT exam ஆன்லைனில் 2 hours அப்படிங்கிறது நடக்கும். கேட் எக்ஸாமை மினிமம் எவ்வளோ டூரேஷனில் நம்ம ப்ரிப்பேர் பண்ண முடியும்? ஸோ மினிமமாக 3 மந்த். சில ஸ்மார்ட்டான ஸ்டூடெண்ட்ஸ் 3 மந்த்ஸ்லேருந்து மேக்ஸிமம் 1 இயர், 2 இயர்ஸ் அண்ட் கன்சிஸ்டன்சியாக ஒரு 8 to 10 month அப்படிங்கிறது ப்ரிப்பரேஷனுக்கு எடுத்துக்கிறது நல்லது அப்படின்னு சில ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்ரெடி IIMல பெங்களூர், கல்கத்தா மாதிரியான டாப் பி ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. அண்ட் நான் ரீசெண்டாக திருச்சி IIM திருச்சியில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் மீட் பண்ணி அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணி ஒரு வீடியோ மேக் பண்ணியிருந்தேன். அது இன்னொரு சேனல் இருக்குது, அதோட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் சில பேர் 3 மாதம், 2 மாதம், 2 மந்த், 3 மந்த்ஸில் கூட நான் கிராக் பண்ணதான் சொன்னாங்க. கேட்டை கிளியர் பண்ணுறது பெரிய விஷயம் கிடையாது. நம்ம டியர் 1 காலேஜஸில் சீட் எடுக்கிறது தான் பெரிய விஷயம். மோர் தென் 99% மேலே நீங்கள் ஸ்கோர் பண்ணியிருக்கும் போது ஸோ டாப் பி ஸ்கூலான அந்த டாப் 5 IIMல அகமதாபாத், பெங்களூர், கல்கத்தா, லக்னோ, கோழிக்கோடு இங்கே மாதிரியான பி ஸ்கூலில் கிடைக்கும். அண்ட் வெல் பேக்கேஜ், நல்ல பேக்கேஜில் பிளேஸ் ஆக முடியும். அது தவிர்த்து இருக்கிறதுலையுமே ரொம்ப ஒன்றும் கம்மியாலாம் கிடையாது, டீசெண்டான பேக்கேஜ்லையுமே இங்கே பிளேஸ் ஆக முடியும். மோர் தென் 95%க்கு மேலே கேட்டில் பெர்சன்டேஜ் இருக்கும்போது அதுக்கடுத்து இருக்கக்கூடிய IIMல, அதுக்கப்புறமா IIT Madras, அதுக்கப்புறமா NITலையுமே பி ஸ்கூலில், NIT B ஸ்கூலில் கூட நம்ம படிக்க முடியும். அது தவிர்த்து private B school post graduate diploma management program offer பண்ணக்கூடிய மோர் தென் 1200க்கு மேற்பட்ட பிரைவேட் ஸ்கூல்லையுமே இதை வந்து பிரைவேட் பி ஸ்கூல்லையுமே இதை கன்சிடர் பண்ணுறாங்க உங்களோட கேட் மார்க்கை. இதில் பெர்சன்டேஜ் ஹை பெர்சன்டேஜ் எடுத்தால் மட்டுமே சீட் எடுக்க முடியுமானா கிடையாது. அதுக்கு அடுத்து 3 ரவுண்டு மூலமாக ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா லிமிட்டடான சீட்டு ஒவ்வொரு வருஷமும் 3 லட்சத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் கேட் ஆஸ்பிரண்ட்டுங்க வந்து அப்ளை பண்ணுறாங்க. இதில் சீட் கிடைக்கிறது 1 or 2% பேருக்கு மட்டும்தான் டாப் பி ஸ்கூல் அந்த 5 அந்த 5 பி ஸ்கூலில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது தவிர்த்து இருக்கவங்கெல்லாம் அதுக்கு அடுத்தடுத்த பி ஸ்கூலில். ஸோ ஓவரால் சீட் பார்க்கும்போது 7500 லிமிட்டடான சீட் இருக்குது. ஸோ இங்கே காம்படிஷன் அதிகமாக இருக்குது. இந்த காம்படிஷனை அவங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறதுக்கு ஸோ மோர் தென் 50%க்கு மேலே மார்க் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க.
அண்ட் நம்ம எஸ்சி எஸ்டி இந்த கேட்டகரியில் இருந்தோம்னா 45% மேலே அப்படிங்கிறது யூஜியில் மார்க்ஸ் ஸ்கொயர் பண்ணியிருக்கணும். அது தவிர்த்து background work experience more than 2 years work experience அப்படிங்கிறத கன்சிடர் பண்ணுறாங்க. பேக்ரவுண்ட் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ இருந்தாலுமே இதில் ஏஜ் லிமிட்டுங்கிறது கிடையவே கிடையாது. 60ல் கூட நம்ம எழுதலாம், 40ல் எழுதலாம், 55 ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது இதில் கிடையாது. எந்த ஏஜில் கூட இந்த CAT exam அப்படிங்கிறது எழுதலாம். பர்சனல் இன்டர்வியூ, குரூப் டிஸ்கஷன் இது மூலமாக இது ப்ளஸ் CAT எக்ஸாமில் எழுதின பெர்சன்டேஜ். ஸோ CAT எக்ஸாமோட பெர்சன்டேஜ் தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப் உள்ளே போகிறதுக்கு. அதுக்கப்புறமா பேக்ரவுண்ட் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ், யூஜியில் உங்களுடைய பெர்சன்டேஜ் எவ்வளோ சிஜிபி வச்சிருக்கீங்க, மோர் தென் 50% மேலேங்கிறது மினிமம் இருக்கணும். அதுக்கப்புறமா குரூப் டிஸ்கஷன், பர்சனல் இன்டர்வியூ இதை பேஸ் பண்ணி உங்களுக்கு பி ஸ்கூல் அப்படிங்கிறது அலாட் ஆகும். CAT exam பற்றி டீட்டெயிலாக பார்த்திருப்போம். ஸோ CAT exam பற்றி யாருமே பயப்பட வேண்டாம். ஸோ டெடிக்கேட்டடாக நம்ம ப்ரிப்பரேஷன், நிறையா மார்க் டெஸ்ட்டு, நிறைய கொஷின்ஸ், ஆல்ரெடி ரிப்பீட்டான கொஷின்ஸை நிறைய ப்ரிப்பேர் பண்ணும்போது நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லையுமே நான் last year previous year question பேப்பரோட லிங்க் கொடுக்குறேன். அதை டவுன்லோட் பண்ணி அந்த கொஷின் பேப்பர் பேட்டர்னை பாருங்கள், மார்க் டெஸ்ட் எடுத்து பாருங்கள். அதுக்கப்புறமா உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நிறைய கோச்சிங் சென்டருமே இன்றைக்கி அவைலபிளாக இருக்குது. செல்ஃப் பிளானிங் மூலமாகவும் சில பேர் அண்ட் வாலண்டியராக நல்லா ஃபோக்கஸாக இருந்து படித்து CAT மூலமாக கிளியர் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் ஃபியூச்சர் வீடியோவில் நான் கவர் பண்ண ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் கொடுங்க. உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் வீடியோ நான் எதுவும் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா நானும் அதை இம்ப்ரூவ் பண்ணிக்கிடுவேன். CAT ரிலேட்டடான டவுட்ஸையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு சூப்பரான வீடியோவில் வரேன். Bye, thank you, thank you so much and subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.